நண்பர்களே, இன்னைக்கு காசி வந்திருக்கோம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 21/2/2025 வெள்ளிக்கிழமை, காலையில் மணி 6:30. காசியில் இருக்கிற ஹனுமான் காட் படித்துறையில் கங்கா ஸ்நானம் வந்திருக்கோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே படித்துறையில் கம்மி, ஆனால் கோவிலில் ரொம்ப கூட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ காசி ஹனுமான் காட்டிலேருந்து போட் மூலியமாக சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ போட் மூலியமாக 64 படித்துறையும் பார்த்துட்டு அப்படியே சுவாமி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஹர ஹர மகாதேவா. இப்போ கங்கை கரையில் இருக்கிற இந்த 64 படித்துறையும் போட் மூலியமாக பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அப்படியே சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். இது வந்து அசி காட், அதாவது அசி நதி கங்கையில் கலக்கிற கூடிய இடம் இது. அதனால இதுக்கு அசி காட்டுன்னு பேரு. இங்கேயும் வந்து ஈவினிங் டயத்தில் கங்கா ஆரத்தி சிறப்பாக நடக்கும். காசி படித்துறையில் பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு. ஊர் ஃபுல்லாவே கூட்டமாக தான் இருக்கு. இது காசியில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஆரத்தி நடக்கக்கூடிய ஒரு படித்துறை. கியூ பாருங்க, இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ல இருந்து கியூ வருது. இங்கிருந்து கோவிலுக்கு போறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கும். ரெண்டு கியூ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே கூட்டம் அதிகமாக இருக்கு. பாருங்க, இது கங்கா ஆரத்தி நடக்கக்கூடிய பகுதி. இங்கிருந்து ஹரிச்சந்திர காட்டு கிட்ட வரைக்கும் கியூ இருக்கு. அதுவே 1 கிலோமீட்டர் இருக்கும். கட்டுக்கடங்காத கூட்டம். எவ்வளோ டைம் எடுத்துக்குன்னு தெரியல. நம்ம குழுவை சார்ந்தவங்க எல்லாம் கியூவில் போயிருக்காங்க. பிரயாக்ராஜ் கும்பமேளாக்கு வர கூட்டம் அப்படியே இங்கே காசி அயோத்தியாவுக்கு திரும்புது. அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப நெரிசல். நம்ம சாதாரணமாக சுவாமி பார்த்தவங்களுக்கு இதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நாங்களே இது வரைக்கும் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லை.
எங்கே பார்த்தாலும் மக்கள் தலை தான் தெரியுது. பாருங்க எவ்வளோ கியூ பாருங்க. கங்கை படித்துறையிலேருந்து 4 கியூ ஃபார்ம் ஆகி வருது. ஒவ்வொரு கியூலையும் பாருங்க எவ்வளோ கூட்டம் அடர்த்தியாக இருக்கு. எல்லாம் வெயிலே நிற்கிறாங்க. ஏற்பாடுகள் சரியாக பண்ணலை. கொஞ்சம் பந்தல்லாம் போட்டிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. வயசானவங்க, குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் சிறப்பு அனுமதியே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே கியூ தான், யாரையும் அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இது விஸ்வநாதர் ஆலயத்தோட பிரதான சாலை. கங்கையிலிருந்து, கங்கை படித்துறையிலேருந்து மெயின் ரோட்டுக்கு வர பாதை இதுதான். அது ஃபுல்லாக பாருங்க, அது ஃபுல்லாக கியூ தான். இதுதான் உள்ளே போகிற வழி மெயின். நம்ம நந்தி சர்க்கிள்லேருந்து உள்ளே வந்தோம்னா கங்கை படித்துறைக்கு போகிற வழியில் இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸ் இது. பாருங்க, அது ஃபுல்லாக கியூ நிற்குது. இது பாருங்க, காசியில் கங்கா ஆரத்தி நடக்கக்கூடிய படித்துறை இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5:30 மணி. காலையில் ஒரு 12 1 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருந்தது. ஃபுல்லாக கியூ. இப்போ பாருங்கள், அந்த கியூ எல்லாமே குறைஞ்சி போச்சு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஈவினிங் டயத்தில் வந்தால் கூட்டம் கம்மியாயிடும். பாருங்கள், கூட்டம்லாம் குறைஞ்சி போச்சு. அப்படி இருந்தால் நம்ம குழுவை சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு 4 மணி நேரம் கியூவில் நின்று தரிசனம் பண்ணியிருக்காங்க. இப்போ கும்பமேளா பேஸ் பண்ணி இந்த 26 வரைக்கும் கங்கா ஆரத்தி கிடையாதான், தடை பண்ணியிருக்காங்க. நான் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த 26 வரைக்கும் தடை பண்ணி வச்சிருக்கிறதா காவல்துறையில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் சாயந்தரம் 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்கு வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் கங்கா ஆரத்தி ரொம்ப அற்புதமாக நடக்கும். இந்த படகு சவாரி தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்படியே அரி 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 அரியாக போகுது பாருங்க. இவ்வளோ படகு சவாரி நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பாருங்க, எங்கே பார்த்தாலும் படகு தான். சும்மா ஓரம் கட்டி வச்சிருக்கிற படகு கூட இன்னைக்கு ஒரு ஆளுக்கு 250லேருந்து 350 ரூபா வரைக்கும் கலெக்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ டிமாண்டு.
हेलो जितेंद्र, जिला अपनी मम्मी के पास आ जावे, वो बहुत दुखी हो रही हैं। दो चार बार अनाउंसमेंट भी करवा लिया, कहाँ बैठ गए जाकर? कहाँ फिरे?
நீங்களும் விஸ்வநாதரை, விசாலாட்சி, அன்னபூரணி அம்பாளை மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க.